வணக்கங்க. இன்றைக்கி ரெண்டு வகையான ஊறுகாய் நம்ம செய்ய போகிறோம். ஒன்று நார்த்தங்காய், இன்னொன்று கெடாரங்காய். இந்த ஊறுகாய் ப்ராப்பராக நிறைய பேருக்கு செய்ய தெரியல. ஆனால் இந்த ஊறுகாய் செய்கிறது ரொம்ப ஈஸி. ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கிறது மாதிரி நம்ம வந்து சூப்பராக செய்யலாம். இதுதான் நார்த்தங்காய். உங்களுக்கு இந்த கிராமங்களில் சுலபமாக கிடைக்கும். இப்போ கடைகள்லேயும் வந்துட்டு மார்க்கெட்டில் வந்துட்டு எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு கிடைக்குது. இதை நீங்கள் வாங்கி வச்சுட்டு ஊறுகாய் போட்டுக்கோங்க. இதை நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, நல்ல ஒரு கொதிக்கிற தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் நம்ம போட்டு எடுத்தோம்னா இதில் உள்ள கரகரப்பு தன்மையெல்லாம் நமக்கு போயிடும். நான் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்திருக்கேன் இந்த கெடாரங்காவையும் நார்த்தங்காவையும். சுடு தண்ணி போட்டு எடுத்த கடாரங்காவை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் உள்ள சீட்லாம் மேக்ஸிமம் எடுத்துருங்க. அப்படியும் நான் பார்த்து பார்த்து தான் எடுத்தேன். அதுலேயும் 2 சீடு இருக்குது. சீடெல்லாம் வந்துட்டு எடுத்துட்டு, ஹைப்ரிடாக இருந்தால் சீடு இருக்காது உங்களுக்கு. நாட்டு வெரைட்டியாக இருந்ததுனாக்கா சீடு இருக்கும். பார்த்து சீடை மட்டும் எடுத்துருங்க. இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வந்துட்டு கட் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இதில் உள்ள இந்த ஜூஸே வந்து போதும் வேகிறது. உங்ககிட்ட இரும்பு கடாய் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அடி கனமாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஏதாவது கடாய் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அடி கனமாக இருக்கிற கடாயை பார்த்துக்கோங்க. எந்த ஊறுகாய் செஞ்சாலும் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். அந்த ஊறுகாய் வந்து நல்லெண்ணெய்க்கு வந்து நல்லா நல்லா இருக்கும் ஊறுகாய். ஊறுகாய் அப்படின்னாலே நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். நான் வேறு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணதில்லை. இல்லாத பட்சத்துக்கு கடலை எண்ணெய் இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் தேங்காய் வந்து அதில் நம்ம சேர்த்துக்கலாம். நான் கேமரா வந்துட்டு புகைச்சல் வரும், அதனால எடுத்து இந்தாண்ட வச்சுட்டு இதை சேர்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம நல்லெண்ணெய் விட்டுருக்கிறதுனால ஒரு புகைச்சல் வரும். அதனால நான் வந்து கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த கட் பண்ணி வச்சுருக்க கடாரங்காவை நான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ஊறுகாய்க்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து தனி மிளகாத்தூள். தனி மிளகாத்தூள் உங்ககிட்ட இல்லைன்னா மிளகாவை லைட்டாக வறுத்துட்டு மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. இது வந்து காரம் வந்து நம்மளுடைய விருப்பம்தான். இந்த காரம் வந்து இந்த ஊறுகாய்க்கு வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா வந்து இதை கிளறி விட்டுக்கலாம். நம்ம தண்ணி சேர்த்துடாதீங்க. இதில் உள்ள தண்ணியே போதும். இந்த கடாரங்கால இருக்கக்கூடிய அந்த ஜூஸே போதும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஊறுகாய் வந்து வீட்டில் இருக்கிறது வந்து மகாலட்சுமிக்கும் குபேரருக்கும் ரொம்ப பிடிச்சது வந்து ஊறுகாய். அது இந்த கடாரங்காய் ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குது. எப்பயும் ஊறுகாய் வீட்டில் இருக்கிறது வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு ஊறுகாய் உங்களுக்கு கடாரங்காய் கிடச்சா கடாரங்காய் போட்டுக்கோங்க, நார்த்தங்காய் கிடச்சா நார்த்தங்காய் போட்டுக்கோங்க, எலுமிச்சங்காய் கிடச்சா எலுமிச்சங்காய் போட்டுக்கோங்க, நெல்லிக்காய் கிடச்சா நெல்லிக்காய் போட்டுக்கோங்க. ஏதாவது ஒரு ஊறுகாய் வந்துட்டு மாங்காய் கிடச்சதுன்னா, மாங்காய் சீசனில் மாங்காய் கிடச்சதுன்னா மாங்காய் ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு ஊறுகாய் வந்து வீட்டில் இருக்கிறது வந்து ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆத்திரத்துக்கு வந்து இதுதான் ரொம்ப பயன்படும். செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு சாதத்துக்கு ஒரு தயிர் சாதமோ, ஒரு நாள் குழம்பு வைக்கல அப்படின்னா ஒரு தயிர் ஊற்றிக்கிட்டு ரெண்டு ஊறுகாவை தொட்டுட்டு சாப்பிட்டா வேலை முடிஞ்சிடும். ஒரு ரசத்தை வச்சுட்டு ஊறுகாய் தொட்டுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அது மாதிரி ஏதாவது ஒரு ஊறுகாய் வந்து கண்டிப்பாக வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு வந்து இந்த ஊறுகாய் கொஞ்சம் அதிக அளவாக செய்கிறோம் இல்லையா, இது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு வந்து ஒரு பொடி ஒன்று அரைச்சிக்கலாம் நம்ம. இது அப்படியே வெந்துட்டு இருக்கட்டும், நம்ம அந்த பொடியை அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம், 2 டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு. எண்ணெய் சேர்க்காம வெறும் அனலில் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இதை ஆற வச்சு பவுடர் ஆக்கிக்கணும். வறுத்து வச்ச கடுகு வெந்தயம் இதை மிக்சியில் பவுட்ரு பண்ணிக்கலாம். நல்ல பவுடராக வந்துட்டு இது பண்ணிக்கலாம். பவுடராக வந்து அரைச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக வந்து நார்த்தங்காய் ஊறுகாய்க்கு எடுத்து வச்சுட்டு மீதி பவுடர்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நார்த்தங்காய் ஊறுகாய் சின்னதாக நம்ம செய்ய போகிறோம். நீங்கள் கம்மியாக பண்ணிங்கன்னா இந்த பொடி தேவையில்லை. நிறைய ரொம்ப நாள் வச்சு ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னா மட்டும் இதை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இது அவசியம் இல்லை. இப்போ இந்த பொடி அதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்காதீங்க. நான் சொன்ன இந்த குவான்டிட்டியில் வந்து இந்த வெந்தய பொடி, கடுகு பொடி, இது வந்து கெட்டு போகாமல், ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தான் இதை சேர்க்குறோம். டேஸ்ட்டு அந்த மாதிரி அதுக்காக சேர்க்கறது இல்லை. வெந்தயம் சேர்க்கறதுனால, வெந்தயமும் கடுகும் சேர்க்கறதுனால ஊறுகாய் வந்து கெட்டு போகாது, அதுக்காக தான். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதனால தான் சொன்னால் கம்மியான அளவு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இது சேர்க்கக்கூட தேவையில்லை உங்களுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இதை வேக போடணும். நல்லா இந்த தண்ணி, இந்த ஜூஸ் எப்படி விட்டுடுச்சு பாருங்கள். இந்த ஜூஸ்லேயே வந்து இது நல்லா வந்து வேகணும். இது கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும், கண்டிப்பாக டைம் எடுத்துக்கும் இது வேகிறதுக்கு. கொஞ்சம் சிம்லேயே வச்சுட்டு, இது எவர் சில்வர் பாத்திரம் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் நான் செய்கிறேன். ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் செய்கிறேன். நீங்கள் இரும்பு கடாயினா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃப்ளேம் வந்து கூடவோ குறைச்சிக்கோ செஞ்சுக்கோங்க. இது நல்லா வந்து வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். மூடி போட்டு வேக வச்சோன்னா அந்த ஆவியில் கொஞ்சம் சீக்கிரமாகவே வேகும். அதனால நான் சிம்மில் வச்சு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருக்கேன். இது வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சர்க்கரை வந்து நாட்டு சர்க்கரை வந்து ஆட் பண்ண, நாட்டு சர்க்கரவோ இல்லை வெல்லமோ வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு 75% வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கப்பு வந்து பொடிச்ச வெல்லம் வச்சுருக்கேன். வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. இந்த அளவுக்கு சேர்த்துக்கணுமானா கண்டிப்பாக இந்த அளவுக்கு சேர்த்துக்கணும். அப்போ தான் இதில் உள்ள இந்த லைட்டாக ஒரு கசப்பு இருக்கும், புளிப்பு இருக்கும், காரம் நம்ம போட்டிருக்கோம். இது எல்லாத்துக்கும் ஈக்குவலாக இருக்கணும். அந்த காரம் புளிப்பு, காரம் இந்த ஊறுகாய் வந்து காரமாக இருக்கா, புளிப்பாக இருக்கா, உரப்பாக இருக்கா, கசப்பாக இருக்கா, அந்த மாதிரி எதுவும் தெரியாமல் ஊறுகாய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கணும். அதனால் ஈக்குவலாக இருக்கணும் இந்த அளவுக்கு வெல்லம். உங்களுக்கு வெல்லம் வந்து கம்மியாக போடணுன்னா கூட கம்மியாக போட்டுக்கோங்க. எங்களுக்கு இந்த அளவுக்கு வெல்லம் தேவை வேணாம், கொஞ்சம் வந்து ஸ்வீட் இவ்வளோ வேணாம், கம்மியாக போடணும்னா கம்மியாக போட்டுக்கோங்க. அது உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் எனக்கு வந்து இந்த அளவுக்கு தேவைப்படும், அதனால நான் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து இது உருகிடும் உங்களுக்கு. இந்த சூட்லேயே உங்களுக்கு இந்த வெல்லம் உருகிடும். நல்லா அடி பிடிக்கல பாருங்கள். அதனால தான் சிம்மில் வைக்க சொன்னேன். நான் எவர் சில்வர் பாத்திரங்கிறதுனால சிம்மில் வச்சுருக்கேன். கடாயா, இரும்பு கடாயாக இருந்தாலுமே சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு இதை வேக போடுங்க. சுத்தமாக அடியே பிடிக்கல பாருங்கள். அதனால தான் சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டுட்டோம்னாக்கா உங்களுக்கு நல்லாவும் வெந்து வந்துடும். அதே நேரத்தில் வந்து அடியும் பிடிக்காது உங்களுக்கு ஊறுகாய். அடி பிடிச்சதுன்னா அந்த ஊறுகாய் வந்து நல்லா இருக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக இதை செஞ்சோன்னா ஈஸியாக செய்யக்கூடியது. கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், அவ்வளோதான். வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும், அவ்வளோதான். மற்றபடி ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு செய்யக்கூடிய ஊறுகாய் தான். இப்போ திரும்பவும் வந்து ஒரு 75% தான் இது வெந்திருக்கு. அதனால் 100% வேகணும் இது. அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இன்ஸ்டண்ட்டாக உடனே இதை சாப்பிட்லாம். நாளாக நாளாக அது நல்லா அந்த ஊறி ஊறி இன்னும் சூப்பராக இருக்கும். இன்னும் நம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மூடி போட்டு மூடிடலாம். நான் டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டேன். இதில் இருக்கக்கூடிய அந்த காரத்துக்கு ஏற்ற சர்க்கரை போட்டதுக்கப்புறம் டேஸ்ட்டு பண்ணல. காரம், உப்பு, புளிப்புலாம் வந்து சூப்பராக இருந்தது. அந்த அந்த இனிப்பு சேர்க்காமலே அவ்வளோ சூப்பராக இருந்தது. இனிப்பு சேர்த்ததுக்கப்புறம் அந்த ஊறுகாய் சொல்லவே வேணாம், செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ இது அப்படியே சிம்மில் வேகட்டும். நிறைய பேர் வந்து வீடியோவை ஷார்ட்டாக சொல்லணும், பொறுமை இருக்கிறதில்ல வீடியோ பார்க்குறதுக்கு. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, டக்குன்னு சொல்லுங்கள், சீக்கிரமாக சிம்பிளாக முடிங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை எப்படி நம்ம சொல்ல முடியும் சொல்லுங்கள். ஒரு சமையல் பண்ணுறோம் அப்படின்னா அந்த சமையலில் வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க. பிகினர்ஸ் பார்ப்பாங்க, பேச்சுலர்ஸ் பார்ப்பாங்க, சில பேருக்கு அந்த சமையல் தெரிஞ்சிருக்காது. அதில் என்னென்ன மிஸ்டேக்ஸ் வரும் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணினா மட்டும்தான் அதை அவாய்ட் பண்ண முடியும். ஊறுகாய் வந்துட்டு இப்போ இந்த ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம இதை சொல்லிடலாம். நான் ஊறுகாய் வேக வச்சுக்கோங்க, சர்க்கரையை போட்டுருங்க, உப்பு போட்டுருங்க அப்படின்னு நம்ம சொல்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் ஒவ்வொரு ஸ்டேஜும் ஒன்று இருக்குது. எப்போ வந்து சர்க்கரை சேர்க்கணும், எப்போ அது வந்து வெந்திருக்கும், அந்த டைமிங் எவ்வளோ எடுத்துக்கும், இதெல்லாம் சொன்னால் தான் உங்களுக்கு வந்து அந்த சமையல் வந்து நல்லா கரெக்டாக நம்ம செய்ய முடியும். ஒரு ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் அப்படின்னா கூட பிகினர்ஸ் கூட வந்து நம்ம ஈஸியாக, நம்ம ஒரு பேச்சுலர்ஸ் வந்து தங்கியிருக்காங்க, ஒரு தயிர் பாக்கெட் வாங்கிட்டு அதுக்கு தொட்டுக்க செய்யணும். அவங்களுக்கு தொட்டுக்க செய்யறதுக்கு டைம் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஊறுகாய் ஒரே ஒரு கடாய் இருந்துட்டால் போதும் இல்லைங்களா? மார்க்கெட்டில் உங்களுக்கு இந்த கடாரங்காய் எல்லாமே கிடைக்கும். சக்கரை தான் ப்ளைன் இல்லை, எல்லாமே வந்து கமர்ஷியலாக கிடைக்கிறது தான் உங்களுக்கு. ஈஸியாக அதை செஞ்சுட்டு ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு டக்குன்னு ஆஃபீஸ் போகிறாங்க, ஒரு ரசம் வச்சுட்டு இந்த ஊறுகாய் தொட்டுட்டு சாப்பிட்டுட்டு போயிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் ஒவ்வொரு வீடியோ வந்து தெளிவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆனால் சில பேருக்கு பொறுமை இருக்கிறது இல்லை. அது கொஞ்சம் எதுக்கும் டைம் எடுத்துக்கிறோம். நம்ம நிறைய வீடியோஸ்லாம் நம்ம பார்க்குறோம், தேவையில்லாத வீடியோஸ்க்கெலாம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். கொஞ்சம் நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் டைம் எடுக்கிறதுல தப்பில்லைன்னு நான் நினைக்கிறேன். வேறு எதுவும் இல்லை. அவ்வளோதாங்க. சூப்பராக நம்ம கடாரங்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. நான் டேஸ்ட்டு பார்க்குறேன் டேஸ்ட்டு பார்க்குறேன்னு சொல்லி ஒரு 4-5 பீஸு உள்ளார தள்ளிட்டேன். என்னால் ஸ்டாப் பண்ணவே முடியல. அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எப்படி சொல்கிறதுனே தெரியல. நீங்கள் வந்து இதை இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு இந்த ஊறுகாவை பாருங்கள். ஆல்மோஸ்ட் எல்லா ஊறுகாவும் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சுக்கலாம். நெல்லிக்காய் ஊறுகாய் இருக்கட்டும், மாங்காய் ஊறுகாய் இருக்கட்டும், கடாரங்காய் ஊறுகாய் இருக்கட்டும், நார்த்தங்காய் ஊறுகாய் இருக்கட்டும், ஊறுகாய்க்கு இந்த மெத்தட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஊறுகாவுக்கும் இது சூட் ஆகும். என்னென்னா அதை வேகிற டைம் ஒன்று ஒன்று வேகிற டைம் வந்து மெத்தட் கொஞ்சம் மாறும். இன்னும் ஒன்று நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய் ஊறுகாய் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். அதை வந்து வெந்நீரில் போடக்கூடாது, ஆவியில் வந்து வேக வச்சு எடுக்கணும். அதில் உள்ள சத்து எல்லாமே போயிடும் உங்களுக்கு. அதனால் அதை ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கணும். மாங்காய் பார்த்தீங்கன்னாக்கா அது டேரெக்டாகவே நீங்கள் போட்டுக்கலாம். அதை வந்து தண்ணியில் போட்டு சுடு தண்ணியில் போடக்கூடாது மாங்காவை. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் மாறுமே ஒழிஞ்சு அதை செய்யக்கூடிய மெத்தட் வந்து எல்லாமே ஒன்று தான். இதே கடுகு வெந்தயம் தான் போட்டு இடித்து பவுடராக்கி போட்டுக்கணும், சர்க்கரை சேர்க்கணும், பிளைன் மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். இதே தான் மெத்தட் தான் எல்லாருக்குமே. ஏன் வந்து 75% குக் ஆனதுக்கு அப்புறம் அந்த வெல்லம் சேர்க்கணும்னா, வெல்லம் சேர்த்தாலே உங்களுக்கு அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் வந்து ஒரு 75% நல்லா குக் ஆனதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து வெல்லம் சேர்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அடி பிடிக்காது. இங்கே பாருங்கள். அதனால தான் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் ஒரு டிஷ்ஷு செய்கிறோம் அப்படின்னா இது வந்து வீடியோ டைமிங் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காகலாம் கிடையாது. அந்த வீடியோ உருப்படியாக போய் சேரணும், உருப்படியாக நம்ம சொல்லணும், செய்யணும். அது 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 ரொம்ப முக்கியம் இல்லையா? நம்ம வீடியோ என்னத்துக்கு நம்ம போடுறோம், அது நிறைய நிறைய பேருக்கு பலன் கொடுக்கணும் இல்லைங்களா? பலன் அடையணும், அவங்க பார்த்து அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோ போடுறோம். ஏதோ ஒரு நம்ம வீடியோ போடுவோம், அந்த டைமிங்குள்ளார நமக்கு முடிக்கணும், இல்லை டயத்தை வந்து நம்ம வளர்க்கணும் அப்படிலாம் எதுவுமே எந்த இதுவுமே கிடையாது. உங்களுக்கு நல்லபடியாக ரீச் ஆகணும், நல்லா உங்களுக்கு அந்த வீடியோ வந்து அந்த கண்டென்ட் வந்து உங்களுக்கு நல்லா புரியணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். வீடியோ போடுறது ரொம்ப முக்கியம் அதில் இல்லைங்களா? அதுக்காக தான் இதை செய்கிறேன். சூப்பராக நம்மளுக்கு கடாரங்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. இந்த கடாரங்காய் ஊறுகாய் சூடோடு இருக்குது. இதை மூடி போட்டுறாதீங்க. மூடி போட்டிங்கன்னா அதில் வேர்வை தண்ணி பட்டுச்சுன்னா ஊறுகாய் வீணாக போய்டும். அப்படியே ஓப்பன் பிளேஸில் ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு கண்டெய்னரில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது கிளாஸ் கண்டெய்னரோ இல்லை பிளாஸ்டிக் டப்பா, நீங்கள் டைட்டான ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கம்மியாக வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க.
தீர தீர வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து உடனே சாப்பிட்றது சில்லுன்னு இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சமாக ஏதாவது டப்பாவில் வெளியில் போட்டு வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. மீதி எல்லாம் வந்து ஸ்டோரேஜ் பண்ணிக்கோங்க. எப்போல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ அப்போல்லாம் முன்கூட்டியே நீங்கள் வந்து ஊறுகாய் வந்து வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. கம்மியாக அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இன்னொன்று என்னென்னாக்கா, இந்த நிறைய அளவில் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அப்பப்போ வந்து வெயிலில் நல்லா எடுத்து வைங்க. நல்லா ஊறுகாய் ஒரு கலரை கிளறி விட்டுட்டு வெயிலில் எடுத்து வைங்க. ஒரு நல்ல வெயில் அடிக்கக்குள்ளே ஒரு 2 மணி நேரம் வந்து வெயில் எடுத்து வைங்க. மழை காலத்தில் எப்படி வெயிலில் வைக்க முடியும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் கெட்டு போகாது. இப்போ வந்து நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம். அடுத்ததாக நார்த்தங்காய் ஊறுகாய். இதே மாதிரி நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஊறுகாவுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கன்னு நான் சொன்னேன். கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். இந்த கடுகு கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் நான் ஊறுகாய் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த சேம் ப்ராசஸ் தான் இந்த ஒருக்கு பாருங்கள். இது கம்மியான அளவு தான், ரெண்டே ரெண்டு நார்த்தங்காய் தான். அதனால் இந்த பாத்திரம் போதும் எனக்கு. இதை நான் செஞ்சுக்கிறேன். அதே சேம் ப்ராசஸ் தான் நம்ம செய்ய போகிறோம், வேறு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி காரத்துக்கு வந்து பிளெயின் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். இடித்து வச்ச இந்த கடுகு வெந்தய பொடி, இதுக்கு தேவையான அளவு உப்பு. நான் உங்களுக்கு அந்த வீடியோவிலே ப்ராசஸ்லாம் சொல்லிட்டேன். ஸோ இதுக்கு வந்து எதுவுமே நம்ம சொல்ல தேவை கிடையாது. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஒரு 75% குக் ஆனதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம், அதனால் சீக்கிரமாக வெந்துடும். இது நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். ஒரு 75% குக் ஆனதுக்கப்புறம் சர்க்கரை சேர்க்க போகிறோம். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் இறக்க போகிறோம். அவ்வளோதான். நான் இது வெந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா சேம் ப்ராசஸ் தான், முன்னாடியே கடரங்காவுக்கு எல்லா எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுத்துட்டேன் நான். ஸோ அதனால் இதுக்கு நான் கம்மி பண்ணிக்கிறேன். இவ்வளோ ரிஸ்க் எடுத்து தான் இந்த வீடியோலாம் போடுறோம். தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறதுக்கோ ஷேர் பண்ணுறதுக்கோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுறதுக்கெலாம் எந்த காசும் இல்லை, நானே தான் எடிட் பண்ணணும். இப்போ இந்த வீடியோ நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறது வந்து நைட்டு வந்து 11 மணிக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் எல்லா வேலைகளும் பொங்கல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரொட்டீனாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இது மாதிரி வீடியோ போடுறது அவ்வளோ ஈஸியான வேலை கிடையாது, கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ இந்த யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற இந்த உற்சாகம் தான் எங்களை வந்து மேலே மேலே வந்துட்டு இன்னும் வீடியோ போடணும்னு தோணும். உங்களுக்கு தெரிஞ்ச வீடியோஸ் வந்து நீங்களும் வந்து உங்களுக்கு நல்ல குக்கிங் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலோ, என்ன உங்கள்கிட்ட திறமை இருக்குதோ அந்த திறமையை வெளியில் கொண்டு வரத்துக்கு ஒரு சூப்பரான பிளாட்ஃபார்ம் வந்து இந்த யூடியூப். அந்த யூடியூப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட உள்ள திறமையை வந்து பல பேருக்கு வந்து நம்ம சொல்லலாம். எனக்கு வந்து மானிட்டைசேஷன்லாம் இன்னும் ஆகலை. நான் 3 வருஷமாக போட்டுட்ருக்கேன். 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. ஆனால் நான் விடலை. ஏன்னா நான் அந்த வீடியோ போடுற நோக்கம் வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும். நமக்கு தெரிஞ்சது வந்து, ஏன்னா நம்ம சமையல் செய்கிறோம், அதை எல்லாரும் வந்து பாராட்டுறாங்க, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, எது செஞ்சாலும் நல்லா செய்கிற அப்படின்னு சொல்லக்குள்ள நமக்கு அதில் ஒரு சந்தோஷம். அதை வந்து மற்றவங்க கிட்ட நம்ம ஷேர் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு ஹாப்பினஸ், நமக்கு ஒரு சந்தோஷம்.
அதனால நான் வந்து மானிட்டைசேஷன் தான் ஆகலையே அப்படின்னு சொல்லிலாம் நான் விடலை, தொடர்ந்து நான் போட்டுட்டு தான் இருக்கேன். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து மேபி நீங்கள் போடுற வீடியோ கண்டென்ட் வந்து எல்லாருக்கும் பிடிக்கலாம், ரீச் ஆகலாம், உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக இருக்கும். இது மூலயமா நீங்கள் யூடியூப் மூலயமா சம்பாதிக்கலாம், நிறைய ஏர்ன் பண்ணலாம். உங்களுக்கு இதில் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறாங்க, என்ன வருமானம், இதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது. பட் அந்த மாதிரி மானிட்டைசேஷன் ஆனிச்சுனாக்கா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே நான் சொல்கிறேன். ஸோ இது நல்லா வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக நம்மளுடைய நார்த்தங்காய் ஊறுகாய் சேம் ப்ராசஸ் தான், சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.